சமய உலகில் புகழ்பெற்ற திருத்தலம் நல்லூர் பெருமணம். திருஞான சம்பந்தருக்கு திருமணம் நிகழ்ந்ததும் திருமணத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் இறைவன் சிவலோகம் வழங்கியதும் ஆகிய பெருமைகளை உடையது இத்தலம். சிவலோகம், நல்லூர், முத்திபுரம், ஆச்சாள்புரம் என பல பெயர்கள் இத்தலத்திற்கு வழங்கப்படுகின்றன. தற்போது ஆச்சாள்புரம் என்று இத்தலம் அழைக்கப்படுகின்றது. தமிழ்நாட்டில் நாகை மாவட்டம் சீர்காழி தாலுகாவில் கொள்ளிடம் ரயில் நிலையத்திலிருந்து கிழக்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்தலம். இத்தலத்தில் திருவெண்ணீற்று உமையம்மை சமேத சிவலோக தியாகர் அருள்பாலித்து வருகின்றார். திருஞான சம்பந்தர் திருமண கோலத்தோடு அவர் மனைவி ஸ்தோத்திர பூரணாம்பிகையுடன் தனி சன்னதியில் காட்சியளிக்கின்றார். இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஞானசம்பந்தர் சிவபெருமானோடு ஐக்கியமான வைகாசி மூலவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. திருஞான சம்பந்தர் திருமணம் ஏற்று மணக்கோலத்தோடு திருவீதி வலம் வந்து சிவலோக தியாகரோடு ஐக்கியமான இந்த வைதீக விழாவை நாடெங்கிலுமிருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு வந்து தரிசித்து மகிழ்ந்து வருகின்றனர். இவ்விழாவில் முக்கிய நிகழ்வாக இரவில் ஞானசம்பந்தர் மாப்பிள்ளை அழைப்பும் தொடர்ந்து திருக்கல்யாணமும் மறுநாள் காலை 5 மணியளவில் மூல நட்சத்திரத்தில் பேரின்ப பேரளிக்கும் திருப்பதிகம் ஓதி சிவஜோதி தரிசனம் நடைபெறுகின்றது. இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த உற்சவம் மிகவும் தத்ரூபமாக இன்றும் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.